Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, குட்டி ஸ்டோரி பெரிய லெசனில் டே 8ல் இருக்கோம். இன்றைக்கி அதுக்கு முன்னாடி ஒரு டைலாக் கூட ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கேருந்து வரோங்கிறது முக்கியம், நம்மளால் என்ன பண்ண முடியுங்கிறது தான் முக்கியம். சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சின்ன வயசில் வந்து குடும்ப சூழ்நிலை டீ மாஸ்டராக இருந்து, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் டீ மாஸ்டராக இருந்து இப்போ நம்ம பிஎம்மாக ஆகியிருக்க நரேந்திர மோடிஜியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் பார்த்திங்கன்னா 17 செப்டம்பர் 1950 தான் இவர் பிறக்கிறாரு. இவர் பார்த்திங்கன்னா குஜராத் யூனிவர்சிட்டியில் வந்து இவர் காலேஜ் படிச்சிருக்காரு. அதே மாதிரி இவர் ஸ்கூல் வந்து டெல்லியில் இருக்க ஒரு ஸ்கூல் ஆஃப் ஓப்பன் லேர்னிங்கிற ஸ்கூலில் தான் படிச்சிருக்காரு. அதே மாதிரி இவரை பற்றி பார்க்கணுன்னா, அவங்க குடும்பமும் ரொம்ப ஏழ்மையானதாக தான் இருந்துச்சு முதல்ல பார்த்திங்கன்னா. அதே மாதிரி சிறு வயதிலே வாழ்க்கைக்காண்டி ரொம்ப போராடி தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஆனால் மனசில் வந்து நம்ம ஏதாச்சும் சாதிச்சே ஆகணுங்கிற வெறி இருந்திருக்கு அப்பயே இவருக்கு பார்த்திங்கன்னா. அதே மாதிரி கடுமையாக உழைச்சி ஃபஸ்ட்டு 2001லேருந்து 2014 வரைக்கும் குஜராத்தில் சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் 2014லேருந்து பார்த்திங்கன்னா பிரதமர் ஆயிருக்காரு. இப்போ வரைக்குமே இவர் தான் இந்தியாவை லீட் பண்ணிகிட்ருக்காரு பார்த்திங்கன்னா பிரைம் மினிஸ்டரில். இவர்கிட்ட குட்டி ஸ்டோரின்னு நம்ம கற்றுக்கணும்னு பார்த்திங்கன்னா, நம்ம டீ ஸ்டால்லேருந்து ரெட் கார்பெட்டை வர இவரோட வரலாறு எழுதியவர். பெரிய லெசன் பார்த்திங்கன்னா, நம்ம பேக்ரவுண்டு, நம்மளுக்கு பேக்ரவுண்ட் இல்லைனாலும் நம்மளால் முன்னேற முடியாது. அதுக்கு நம்ம ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், கடுமையாக உழைச்சோம்னா கன்ஃபார்மாக ஒரு நாளைக்கு அதோட ரிசல்ட் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இவர்கிட்ட இருந்து ஒரு ஸ்டோரி கற்றுக்கணும்னா, ஒரு தேநீர் கப்புக்கு பின்னாடி ஒரு புரட்சியே இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன வீடியோ யாரை பற்றி போடலான்னு உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு இவங்க லைஃப் ஸ்டோரியை பற்றி பார்க்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், யாரை பற்றி பார்க்கலான்னு. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.